12ஆம் திருமுறை என்று தெய்வ சேக்கிழாரால் இயற்றப்பட்ட 63 நாயன்மார்களுடைய பெருமை பேசிய அந்த பெரிய புராணத்தில் படிக்கின்ற போது எத்தனை முறை கேட்டாலும், எத்தனை முறை பிறர் சொல்லி உள்ளம் நனைந்தாலும், நம் விழிகளில் பார்த்தாலும் கரைபுரண்டு ஓடக்கூடிய அன்பை தரக்கூடிய ஒரு நூல் பெரிய புராணம். அதில் குறிப்பிடத்தகுந்த நாயன்மார்கள் இருவர். சிறுத்தொண்டர் என்று ஒரு அற்புதமான நாயனார், மனைவி திருவெண்காட்டு நங்கை, இருவரும் இனிதே இல்லறம் நடத்தினார்கள். நாள்தோறும் சிவனடியாருக்கு நெற்றியிலே திருநீறு, கழுத்திலே உத்திராடம், சிவத்தோற்றத்துடன் வருகின்ற அடியாருக்கு கைகால் தூய்மைப்படுத்தி இல்லத்தில் திருவமுது படைத்து அவர்களுடைய பசிப்பினியை போக்கினார்கள். ஒரு நாள் நண்பகல் எல்லை தொட்டும் அடியார் வரவில்லை, அழுது புரண்டார்கள். நம் வாழ்க்கையின் லட்சியம் தடைபட்டுமோ என்று புரண்டபோது அடியாரை தேடி அந்த சிறுத்தொண்டர் செல்ல, பராகிய வடநாட்டு ஒரு சந்நியாசி வேடமணிந்த எம்பெருமானாகிய சிவபெருமான் மறைமுகமாக வீட்டு வாசலில் வந்து நிற்க, திருவெண்காட்டு நங்கை உள்ளே அழைக்க வரமறுத்து அத்திமரத்து நிழலில் வந்து பார்க்கச் சொல் என்று சொல்ல, மீண்டும் சிறுத்தொண்டர் போய் கூப்பிட, அவசரப்படாதே, 6 மாதத்திற்கு ஒரு முறை உண்பேன், என்று உண்பேன், நரப்பசி, ஒரு குடும்பத்திற்கு ஒரே மகனாக இருக்கணும், தாய் பிடிக்க தந்தை கூறறுத்து சமைத்து தர வேண்டும். சம்மதித்தார். வந்தார். சீர்மிகு சீராளன் என்று ஒற்றை புள்ளை அவரை தாய் பிடிக்க தந்தை கூறறுத்து சமைத்து தலைவாழை இலை போட்டு பரிமாற, தனக்கு இணையாக அமர்ந்து ஒருத்தர் சாப்பிடுவதற்கு சிவனடியார் வேண்டுமென்று சொல்ல திகைத்து போக, நீனே சிவனடியார் என்று சிறுத்தொண்டரையே அமர்க்கச் சொல்ல மகனை அழைக்க எங்கு போவார் திகைத்து நின்றார். தாயார் வாசலில் போய் சீர்மிகு சீராளா வருக என்றார். குழந்தை ஓடி வந்தது. சங்கநிதி பதுமநிதியோடு அப்படியே முருகப்பெருமான் இணைந்து காட்சி தந்தார் சிறுத்தொண்டருக்கு என்று சொன்னால், அந்த கதையை படித்தபோது வரக்கூடிய கண்ணீருக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை. வேட்டுவ குலத்தில் பிறந்து அன்பு பண்பு பாசம் தெரியாதவன், ஆகமம் தெரியாதவன் ஓடுகின்றான் வேட்டையாடி. ஓடுகின்ற இரைச்சலை நிறுத்துவதற்கு குடிநீர் குடிப்பதற்கு பொன்முகலியை ஆறை நோக்கி ஓடுகின்றான். வழியிலே இருக்கக்கூடிய குடுமித்தேவரை பார்த்து யார் என்று கேட்க, இவன்தான் அம்மையப்பன் என்று சொல்ல, அந்த அம்மையப்பனை 5 நாட்கள் கட்டி தழுவி உமிழ்நீரை துப்பி சூடிய மலரை வைத்து பன்றியை இறைச்சியை வேட்டையாக்கி உண் என்று படுத்து பிறண்டு அழுதான். சிவகோசரியார் மிரண்டு போனார். ஆகமம் வேதம் படித்தவர், இவனுக்கு எதுவும் தெரியாது, அன்பு பண்பு பாசம். மறுநாள் காலை கதிரவன் உதிக்கின்ற போது மறைந்திருந்து பார். எம்பெருமான் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதே, வானுக்கும் மண்ணுக்கும் விண்ணுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் கண்ணிலிருந்து குருதி வருகின்றது. பச்சிலைகளை நிறுத்தியவன் நிறுத்த பாடில்லை, ஊனுக்கு ஊனே உறுதுணை என்று தன் கண்ணை எடுத்து அப்பினான் அந்த திண்ணப்பன். மறுகரத்தை எடுக்க முற்பட்ட போது உமாதேவியர் இடிக்க, உலகத்திற்கே அம்மையப்பன் என்று சொல்கின்ற எங்களுக்கு ஒரு அப்பன் அவன்தான் இந்த திண்ணப்பன். நீ எனக்கே கண்ணை கொடுத்ததால் இனி திண்ணப்பன் அல்ல, கண் அப்பன், கண் அப்பன், உலகில் முதல் கண்தானம் செய்தவன் என்று அந்த கண்ணப்பனையே அங்கீகரித்த வரலாறு திண்ணப்பன் கண்ணப்பனாகிய வரலாறு. 63 நாயன்மார்களில் உள்ளத்தில் கோயில் கட்டிய பூசலார் உண்டு. மழை காலத்திலும் உணவு தந்த இளையான்குடி மாறநாயனார் உண்டு. மனைவியை அனுப்பி வைத்த இயற்பகையார் உண்டு. தன் உள்ளங்கையில் அரைத்து சந்தனத்தை பூசிய மூர்த்தி நாயனார் உண்டு. ஆனால் இந்த திண்ணப்பர் சரித்திரத்தையும் கண்ணப்பர் சரித்திரத்தையும் படிக்கின்ற போது கண்களில் நீர் வருகின்றது, நமக்கு சிந்தனை தோன்றுகின்றது, எப்படியுமா இறைவன் சோதிப்பான் என்று. நாம் பள்ளிக்கூடத்திலும் கல்லூரிகளிலும் சில பேருக்கு செய்முறை தேர்வு, சில பேருக்கு எழுத்து தேர்வு. பிற அடியார்கள் எழுத்து தேர்வென்றால் கண்ணப்பரும் சிறுத்தொண்டரும் செய்முறை பிராக்டிக்கல் தேர்வே வைத்தாரோ என்று ஆண்டவனை எண்ணத் தோன்றுகிறது. சோதனையிலும் சாதனை படைத்து ஆனந்தத்தை தந்த இந்த அடியார்களை படிப்பதும் கேட்பதும் வணங்குவதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.